கடலுக்கு மேல ஒரு airport உருவாக்குனா அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அப்படியே ஃபிளைட் வந்து கடலுக்கு மேல லேண்ட் ஆனா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நம்ம japan உருவாக்குன ஒரு மிதக்கும் விமான நிலையத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கடலுக்கு மேல ஒரு airport கட்டி அது மூழ்குமா இல்ல நம்ம நினைச்ச மாதிரி தாங்குமான்னு தெரியாம japan திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. உலகத்தோட முதல் மிதக்கும் விமான நிலையம் இதுதான். இந்த ப்ராஜெக்ட்ல வெறும் airport மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட இருபது பில்லியன் டாலர்ஸ் இந்திய மதிப்புல ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி செலவு பண்ணி ஒரு செயற்கை தீவையே உருவாக்கியிருக்காங்க. பட் கட்டுமான சமயத்துல இவங்களுக்கே தெரியாம பண்ண சின்ன சின்ன தப்பு காரணமா ஒவ்வொரு நாளும் இந்த airport கடலுக்குள்ள மூழ்கிக்கிட்டே இருக்கு. japan ஒன்றும் கம்முன்னு இருக்கிற நாடு கிடையாது. புது புது டெக்னாலஜி வர வர அதை யூஸ் பண்ணி இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. செகண்ட் வேர்ல்டு வார் சமயத்துல அணுகுண்டு காரணமா மிகப்பெரிய சேதத்தை சந்திச்ச japan வெறும் பதினெட்டுல இருந்து இருபது வருஷத்திலேயே உலகத்தோட அதிவேக ரயில் பாதையை உருவாக்குனாங்க. அதோட பெயர் டொக்காய்டோ ஷின்ஹான்சன். நம்ம பைக் அண்ட் கார்ஸ்ல யூஸ் பண்ணக்கூடிய ஷாக் அப்சார்ப்சரை அவங்க பெரிய பெரிய கட்டிடங்களுக்கு அடியில யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுக்கான காரணம் எர்த்துக்கோக்ல இருந்து கட்டிடங்களை பாதுகாக்க. இதுக்காக japan பண்ண ஒவ்வொரு வேலையும் கச்சிதமா இருக்கும். சரி, இப்போ நம்ம மெயின் மேட்டருக்கு வருவோம். இந்த ஃப்ளோட்டிங் ஏர்போர்ட்டோட பெயர் kansai international airport. Japan ல கான்சாய் அப்படின்ற பகுதியில தான் இதை கட்டியிருக்காங்க. கான்சாய்ல இன்டர்நேஷனல் airport கட்டுறதுக்கு அந்த இடத்துல இருந்த விவசாய நிலங்கள் எல்லாத்தையும் அகற்ற வேண்டியது இருந்துச்சு. பட் அந்த விவசாயிகள் அவங்களோட நிலத்தை கொடுக்கறதுக்கு தயாரா இல்ல. சரி, இப்போ என்ன பண்றதுன்னு யோசிக்கும் போது கான்சாய் கடற்கரையில இருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்துல ஒசாகா பே அப்படின்ற ஒரு இடத்தை கண்டுபிடிக்கிறாங்க. கடலோட மேற்பரப்புல ஏர்போர்ட்டா? ஆரம்பத்துல இவங்களுக்கு ஒரே குழப்பம், இது எப்படிப்பா பாசிபிள்? அதுவும் வந்து எயிட்டிஸ் நைன்டிஸ் காலத்துல இப்போ இருந்த அட்வான்ஸ் டெக்னாலஜிலாம் கிடையாது, இது பாசிபிளா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. சரி, வேற என்ன பண்றது, நம்மளால உருவாக்க முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இதோட வேலைகளை ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்துல இதுக்காக பதினாலு பில்லியன் டாலர் செலவாகும் அப்படின்னு எஸ்டிமேட் போட்டிருந்தாங்க. பட் இதை கட்டி முடிக்க கிட்டத்தட்ட இருபது பில்லியன் டாலர்ஸ்க்கும் அதிகமா செலவாயிருக்கு. kansai international ஏர்போர்ட்டுக்காக ரெண்டு தீவுகளை உருவாக்க இன்ஜினியர்ஸ் பிளான் பண்ணாங்க. அதுல ஒரு டெர்மினல் நாலு கிலோமீட்டர் தூரத்துக்கும் இன்னொரு டெர்மினல் அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கும் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி தான் இவங்க பிளான் பண்ணாங்க. இந்த பகுதியில கடலோட ஆழம் அறுபதுல இருந்து எழுபது அடியா இருக்கும். இந்த அளவுக்கு ஆழத்தை நிரப்பணும் அப்படின்னா மலைகளை தோண்டி எண்ணூறு மில்லியன் கியூபிக் ஃபீட் அளவுக்கு மணல்களை கொண்டு வந்தாங்க. Japan ல இருந்த நிறைய மலைகளை அப்படியே சுக்குநூறா உடைச்சி எறிஞ்சிட்டாங்க. அது போதாது அப்படின்னு வெளிநாடுல இருந்தும் நிறைய மணல்களை கொண்டு வந்தாங்க. பாஸ்ட்ல செயற்கை தீவை உருவாக்குன அனுபவம் வந்து Japan உக்கு நிறையவே இருக்கு. ஸ்டார்டிங்ல விஞ்ஞானிகள் கடல் ஆழத்துல இருக்கக்கூடிய சாயில் சாம்பிள்ஸை எடுத்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஆராய்ச்சி ரிப்போர்ட்ல என்ன தெரிய வந்துச்சு அப்படின்னா, இந்த இடத்துல airport கட்டுறது அப்படின்றது கிட்டத்தட்ட பாசிபிளே கிடையாது. ஏன்னா அப்படி கட்டணும்னா உண்மையான உயரத்துல இருந்து பதினெட்டு அடி கண்டிப்பா கீழே இறங்கிடும்னு சொல்றாங்க.
இன்னும் சில பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பா இருபத்தி அஞ்சு அடி ஆழத்துக்கு இந்த airport கீழே இறங்கிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ கொடுத்த ரெண்டு ரிப்போர்ட்ஸ்லயுமே airport தண்ணீர் கடியில மூழ்கிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. யோசிச்சு பாருங்க, இருபது பில்லியன் டாலர் நீங்க செலவு பண்ண போறீங்க, பட் கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா அது கடலுக்குள்ள மூழ்கி போயிடும்னு சொன்னா எப்படி இருக்கும்? இந்த சிச்சுவேஷன்ல airport கட்டுற செலவை கம்மி பண்ண முடிவு பண்ணாங்க. அதுக்காக ஏர்போர்ட்டோட அஸ்திவாரத்தை பதினெட்டு அடி வரைக்கும் போட டிசைட் பண்ணாங்க. இங்க தான் இவங்க பண்ண பெரிய தப்பு. ஏன்னா ரெண்டாவது ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க இருபத்தஞ்சு அடி ஆழம் வரைக்கும் இது மூழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. ஸோ பதினெட்டு அடி போட்டது பெரிய பெரிய தப்பு. ஃபர்ஸ்ட் கடலுக்கு அடியில இருக்கக்கூடிய மணலை கடினமா மாத்தணும். இதுக்காக பத்து லட்சம் ட்ரில்லிங் பைப்ஸை கடலுக்குள்ள இறக்கி வைப்ரேட் பண்ணியிருக்காங்க. இந்த வைப்ரேஷன் காரணமா உள்ள இருக்கக்கூடிய தளர்வான மணல் எல்லாமே அழுத்தமான மணலா மாறி இருக்கு. அப்படியே அந்த பத்து லட்சம் ட்ரில்லிங் பைப்ஸையும் வெளியே எடுத்ததுக்கு அப்புறமா தண்ணீரை உறிஞ்சி எடுக்கக்கூடிய தனித்துவமான தன்மை கொண்ட மணலை துளைக்குள்ள அனுப்புனாங்க. இருபத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்துக்கு சீவால்ஸும் கட்டுறதுக்கு நாற்பத்தி எட்டாயிரம் காங்கிரீட் பிளாக்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய ஸ்டீல் சேம்பர்ஸ் மூலமா காங்கிரீட்டும் உருவாக்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய சீவால் தயாராக ஆரம்பிச்சிச்சு. இந்த மிகப்பெரிய சுவர் கட்டுறதுக்கு முக்கிய காரணமே கடல்ல ஏற்படக்கூடிய சுனாமி, புயல்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு தான். ஏன்னா இந்த தீவை காப்பாற்ற வேண்டியது ரொம்ப முக்கியம். இருபது பில்லியன் டாலர் செலவு பண்ணியிருக்கோம்ல, காப்பாத்தி தான் ஆகணும். இந்த ஆர்டிஃபிஷியல் ஐலண்ட் கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு மேல ஆயிருக்கு. பத்தாயிரம் ஒர்க்கர்ஸ் இங்க ராத்திரி பகலா வேலை பார்த்திருக்காங்க. ஒரு வழியா தீவோட கட்டுமான பணி எல்லாமே முடிஞ்சிச்சு. ரன்வே மற்றும் airport வேலையை ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இந்த ஏர்போர்ட்டை நிலப்பகுதி கூட இணைக்கிறதுக்காக ஒரு பாலம் கட்டப்பட்டது. அந்த பாலம் கட்டுறதுக்கு மட்டுமே ஒன் பில்லியன் டாலர் செலவு பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்திலேயே விஞ்ஞானிகள் கெஸ் பண்ணி கொடுத்தாங்க, இது கண்டிப்பா பதினெட்டு அடி இல்ல இருபத்தஞ்சு அடி கடலுக்குள்ள மூழ்கிடும் அப்படின்னு. பட் நினைச்சதை விட மோசமா முப்பத்தி நாலு அடிக்கு இந்த airport மொத்தமா கீழே இறங்கிச்சு. இன்னும் ஐம்பது வருஷத்துல இது மொத்தமா மூழ்கிடும் அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்காங்க. நான் ஆரம்பத்துல இந்த ஏர்போர்ட்டோட ரெண்டு டெர்மினல் சொன்னேன், ஞாபகம் இருக்கா? ஸோ செகண்ட் டெர்மினலை அவங்க ஓப்பன் பண்ற டைம்லயே இந்த airport முக்காவாசி கடலுக்குள்ள மூழ்க ஆரம்பிச்சு. இந்த ஏர்போர்ட்டை இவங்க மூழ்காம பாதுகாக்கிறதுக்கு மட்டுமே ஒவ்வொரு வருஷமும் பல மில்லியன் கணக்கான டாலர்ஸை செலவு பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக ரெண்டு விஷயத்த பண்றாங்க. ஒன்னு, சீவாலை இன்க்ரீஸ் பண்ணணும். அந்த சீவால் எவ்வளோ எவ்வளோ நம்ம இன்க்ரீஸ் பண்றோமோ அந்த அளவுக்கு இந்த தீவையும் அதுல இருக்கக்கூடிய விமான நிலையத்தையும் நம்மளால பாதுகாக்க முடியும். ஏர்போர்ட்டை காப்பாத்துறதுக்கு இன்னொரு வழி என்ன அப்படின்னா, ஏர்போர்ட்டோட ஃபவுண்டேஷன்ல ஹைட்ராலிக் ஜாக்ஸ் வந்து பொருத்தப்பட்டிருக்கும். அதை ஒவ்வொரு ரெண்டு வருஷத்துக்கும் ஒரு வாட்டி யூஸ் பண்ணி ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் அளவுக்கு அந்த ஏர்போர்ட்டோட அளவை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அதாவது ஏர்போர்ட்டை மொத்தமா மேல தூக்குவாங்க. இல்லைன்னா அது கடலுக்குள்ள மூழ்கி போயிடும்ல. இந்த இடத்துல இன்னொரு airport, அதுவும் அட்வான்ஸ்டா ரொம்ப டெக்னாலஜி பயன்படுத்தி ரொம்ப சேஃபா கட்டி முடிக்கிற வரைக்கும் இந்த ஏர்போர்ட்டை இவங்க பாதுகாக்கிறத விடவே மாட்டாங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.